கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ஜீவ புத்தகம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:2. உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் பெரி வால்டர் ஸ்காட். இவர் அநேக புத்தகங்களை எழுதியுள்ளார். மரண படுக்கையில் இவர் இருக்கும்போது ஒரு நாள் அவரது பிள்ளைகளை அழைத்து புத்தகத்தை கொண்டு வாருங்கள் என்று கேட்டாராம். இதை கேட்ட பிள்ளைகள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து அதிசயப்பட்டு விழித்தார்களாம். காரணம், அந்த வால்டர் என்பவர் அநேக புத்தகங்களை எழுதியிருக்க பெயரை கூறாமல் இப்படி மொட்டையாக புத்தகத்தை கொண்டு வாருங்கள் என்று கூறுகிறாரே என்று அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்களாம். அப்பா, நீங்கள் கணக்கற்ற புத்தகங்களை எழுதியிருக்கிறீர்களே, எந்த புத்தகத்தை கொண்டு வர கேட்கிறீர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு வால்டர் நிதானமாக, பிள்ளைகளே, புத்தகம் என்ற பெயரில் உலகில் அநேகம் புத்தகங்கள் இருக்கின்றது. ஆனால் அந்த பெயருக்கேற்ற குணநலன்களுடன் நிலைத்து நிற்கும் ஒரே ஒரு புத்தகம்தான் உள்ளது. அதுதான் பரிசுத்த வேதாகமம். அது ஜீவ புத்தகம் என்று கூறினாராம். ஆம், இது எவ்வளவு உண்மையானது. உலகில் அதிக மக்கள் படித்த, படிக்கும், படிக்க இருக்கிற ஒரே புத்தகம் பைபிள்தான். அநேக மொழிகளில், உலகின் எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டு உலகத்தில் உள்ள அநேகரால் படிக்கப்பட்ட ஒரே புத்தகம், வழிகாட்டுகிற புத்தகம் இந்த பரிசுத்த வேதாகம்தான். இது அழிவில்லாத ஒரு புத்தகம். அனுதினமும் இதை படித்து ஆசீர்வாதம் பெற்றவர்கள் அநேகர், பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் அநேகர், இன்னும் பெறப்போகிறவர்கள் ஏராளமான பேர். ஆகவே இந்த பரிசுத்த வேதத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? நம் வீட்டில் அதை அனுதினமும் நாம் வாசிக்கிறோமா? அதை வாசிப்பதினால் கிடைத்த ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் அநேகர் அநேகர், கோடான கோடி பேர். நாமும் இந்த பரிசுத்த வேதத்தை அனுதினமும் தியானித்து வாசித்து அதன் வார்த்தைகளை நமதாக கொள்ளும்போது நிச்சயம் நமது வாழ்க்கை ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாய் மாறும். அந்த கர்த்தருடைய வேதத்தில் நாம் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அதில் தியானமாய் இருக்கும்போது நாம் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாய் மாறுகிறோம். அது மாத்திரமில்லாமல் நாம் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போல அவன் தப்பாமல் கனி கொடுக்கிறவனாய் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் கையிட்டு செய்கிற எல்லா காரியங்களும் ஜெயமாக முடிய வேண்டுமென்றால், வாய்க்க வேண்டுமென்றால் நாம் அவரது வேத வசனத்தை மறவாமல் அனுதினமும் தியானிப்போம், வாசிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உலகின் தலை சிறந்த புத்தகம், அநேகரால் வாசித்து ஆண்டவரே பயன்பெற்ற இந்த பரிசுத்த வேதத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக கொண்டு ஆண்டவரே அனுதினமும் வாசித்து எங்களது காரியங்கள் எல்லாம் வாய்க்க செய்வதற்கு நீர் கிருபை செய்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.